Welcome to Salem Sundari. இப்போ 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு பொரியட்டும். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 15 பல்லு பூண்டு, கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 1/4 கிலோ கோவக்காய். கோவக்காயை இப்படி நாலாக கீறிக்கிறணும். ருசிக்கேற்ப உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த கோவக்காய் நல்லா வெந்துடணும், பாதி வதங்கிடணும். தக்காளி பெரிய தக்காளியாக 3, சின்ன தக்காளியாக இருந்தால் 4 போட்டுக்கோங்க. இப்போ இதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கோவக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டு ஒரு கலந்துடலாம். அரைச்ச தக்காளி விழுத போட்டுடலாம். இப்போ நல்லா இந்த மசாலா எல்லாம் இந்த தக்காளி எல்லாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ 2 சொலை புளி இதை ஊற வச்சுருக்கேன், இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் தெளிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு பச்சை வாடை எல்லாம் போகட்டும். தீயை வந்து மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷமாக கொதிக்க வைங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு 2 சில்லு தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் புளி வேண்டான்னா கூட அவாய்ட் பண்ணிக்கலாம், தக்காளி பழத்தை அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ இதை கொதிக்க விடக்கூடாது, தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. அங்கே அங்கே பபுள்ஸ் வந்தோடனே நிறுத்திடணும். இப்போ அங்கே இங்கே லைட்டாக ஒரு கொதி வருது இல்லைங்களா, இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா திரிஞ்சு போன மாதிரி இருக்கும் குழம்பு. இப்போ பாலெல்லாம் கெட்டு போனால் இப்படி திரிஞ்சிரு, அது மாதிரி ஆயிடும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கோவக்காய் புளிக்குழம்பு ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செய்யணும்னா போயும் Salem Sundari சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you.